Vethathin Magathuvam நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடனே வரவேற்கிறேன். இந்த நாள் மகத்துவம் மருதோன்றி பூங்கொத்து. உன்னத பாட்டு 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். மருதோன்றி பூங்கொத்துவினுடைய தன்மை என்ன? அது இடிக்க வேண்டும், அரைக்க வேண்டும், பிழிந்து எடுக்கப்பட வேண்டும். எடுக்கப்பட்டால் நமக்கு ஒரு கலர் கிடைக்கும், சிவந்த நிறத்திலே. இந்த மருதோன்றி பூங்கொத்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு 27:28 சிவப்பான மேல் அங்கியை அவருக்கு உடுத்தினார்கள் என்று வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து அவர் சிவப்பான மேல் அங்கியை உடுத்தி நான் மருதோன்றி பூங்கொத்தாக இருக்கிறேன் என்று. இந்த மருதோன்றி பூங்கொத்து எதற்காக? ஏசாயா 1:18 வாசிக்கிறோம். உங்கள் பாவங்கள் சிவேரென்று இருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாகும், அவைகள் இரத்தாம்பர சிவப்பாக இருந்தாலும் பஞ்சை போல் ஆகும் என்று. என்னுடைய பாவங்களும் என்னுடைய சாபங்களும் நீங்கப்படுவதற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்று எனக்காக அவர் இரத்தத்தை சிந்தினார் என்பதற்கு அடையாளம் இந்த மருதோன்றி பூங்கொத்து. இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இதற்கு அடையாளமாகத்தான் இந்த மருதோன்றி பூங்கொத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய கண்களுக்கு முன்பதாக வைத்திருக்கிறார். இந்த மருதோன்றி பூங்கொத்தாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் உங்கள் பாவங்கள் கழுவப்பட்டு இருக்கிறதா? மீண்டும் சந்திப்போம்.